உமைக்கூரா செல்வ முத்தி ஊரா போற்றி. உலகெலாம் சிவபுரமாய் உய்ப்பாய் போற்றி. தமை உணர மந்திரங்கள் தந்தாய் போற்றி. தந்தை பாதம் தமிழ்வேதம் தீர்த்தம் போற்றி. இமையோர்க்கு தக்க பதம் ஈவாய் போற்றி. ரமணர் சேஷாத்ரி மாவீரம் போற்றி. அம்மணித்தாய் வடக்கு வாயில் தொண்டே போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி.
பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தான். தூமா மழை நின்று அதிர வெருவி தொருவின் நிறையோடும் ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், நாமும் என்னாவில் மறந்தறியேன்.
வேட்டவி காட்டும் காலையும் மாலையும் கூட்டவியாவும் பாட்டவியாமே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் இன்று பொற்புடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.